உலக சனத்தொகையில் இரண்டாம் இடம், ஆனால் உலக முகநூல் பாவனையில் முதலிடம் பெற்றது India. முகநூல் சமூக வலைத்தளத்தை பயன்படுத்துபவர்கள் இந்தியாவில்தான் மிக அதிகமாக இருப்பதாக சமீபத்திய புள்ளி விவரத்தில் தெரிய வந்துள்ளது. ஹிட்சூட் சமூக வலைத்தள ஆய்வு நிறுவனம் முகநூல் பயனாளர்கள் எண்ணிக்கையை நாடுகள் வரிசையாக வெளியிட்டுள்ளது. இந்த பட்டியலில் முதல் இடத்தில் இருக்கும் இந்தியாவில் இருநூற்றி நாற்பத்தி ஓரு மில்லியன் பேர் facebook கணக்கு வைத்திருப்பதாகவும், அடுத்த இடத்தில் இருப்பது அமெரிக்கா எனவும், அமெரிக்கர்கள் பெயரில் இருநூற்றி நாற்பது மில்லியன் முகநூல் கணக்குகள் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரண்டாவது இடத்தில் இருந்த India இப்பொழுது அமெரிக்காவை முந்தியுள்ளது. இவ்விரு நாடுகளில் மட்டுமே முகநூல் சுமார் கால்பங்கு பயனாளர்கள் இருக்கின்றார்கள். மேலும் இரு நாடுகள் தலா பதினோரு சதவீத முகநூல் கணக்குகள் உள்ளன. பிரேசில், இந்தோனேசியா, மெக்சிகோ ஆகிய நாடுகள் அடுத்தடுத்து இடங்களை பெற்றுள்ளன. இந்த வேளையில் கடந்த ஆறு மாதங்களில் இந்தியாவில் புதிய முகநூல் கணக்குகள் தொடர்வதற்கு இருபத்தி ஏழு சதவீதம் அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இன்று நாங்கள் பார்த்த விடயம் உலக சனத்தொகையின் இரண்டாம் இடம், ஆனால் உலக முகநூல் பாவனையில் முதலிடம் பெற்றது India. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவியுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்ப்பதற்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள். நன்றி.